திருவாரூரில் டிரான்ஸ்பார்மரை திருடி விற்பனை செய்த மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். அதனை விலைக்கு வாங்கிய நபரும் கைது செய்யப்பட்டார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், டிரான்ஸ்பார்மரை எப்படி திருடினார்கள், அது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக திருவாரூர் அருகே பழையவளம் பகுதியில் வந்து விவசாய நிலத்தில் பதினாறு கிலோவாட் திறன் கொண்ட அந்த டிரான்ஸ்பார்மர் என்பது பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்த மின்மாற்றியிலிருந்து குறிப்பாக பழையவளம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள விவசாயிகள் இந்த மின்மாற்றியின் மூலமாக விவ மின்சாரத்தை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில நேற்று இந்த மின்மாற்றி என்பது திருடு போயிருப்பதாக மின்சாரத்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பந்தப்பட்ட இடத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள், அது மட்டுமில்லாமல் மின் திருவாரூர் வடக்கு மின்சார பராமரிப்பு அலுவலக இளநிலை பொறியாளர் முருகானந்தம் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரடியாக வந்து பார்வையிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து திருவாரூர் அருகே வைப்பூர் காவல் நிலையத்தில் அவர் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் நேரடியாக காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரடியாக சென்று விசாரணை நடத்தியதன் அடிப்படையில இந்த மின்மாற்றி திருடு சென்றதன் காரணமாக மொத்தம் நான்கு நபர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நாகை மாவட்டம் ரஜினிகாந்த், அதே போன்று வெற்றிச்செல்வன், மகேஷ்குமார், அதே போன்று இந்த மின் மாற்றியை வாங்கிய இரும்பு கடை பழைய இரும்பு கடை வைத்திருக்கக்கூடிய நபர் உட்பட நான்கு நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று நபர்கள் இந்த மின்மாற்றியை திருடுவது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலாக ஈடுபட்டு வருகிறார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் பதினைந்து மின்மாற்றிகள் என்பது திருட்டு போயிருக்கிறது. இந்த மின்மாற்றி திருடியவர்கள் இவர்கள் மட்டும்தானா அல்லது வேறு யாரானுமா என்ற கோணத்திலும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக மின்மாற்றி திருடும் பொழுது மின்சாரம் பாய்ந்தால் அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆகியால் இதே போன்ற செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது எனவும் மின்சாரத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்துல திருவாரூர், மன்னார்குடி, அதே போன்று நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மின்மாற்றி திருட்டு போயிட்டு வருவது குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
மின்மாற்றி திருட்டு மற்றும் அது தொடர்பான கைது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.